ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் கோவக்காய் பொரியல் செய்வேன். கோவக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஹார்ட் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே இது நல்ல மருந்தாக இருக்கும். இந்த கோவக்காவை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இது சாப்பிடும்போது நம்ம ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு கிடச்சிரும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த கோவக்காய் பொரியல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது வந்து ரொம்ப என்னமோ மாதிரி கசக்குமோ அப்படிலாம் நினச்சி நீங்கள் செய்ய வேணாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக தான் நான் வந்து கோவக்காய் பொரியல் கோவக்காய் வந்து எடுத்திருக்கேன். கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு பொரியல் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். எண்ணெய் உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் நிறையா இன்னும் எண்ணெய் ஊற்றி கூட வதக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். பாவக்காய் எப்படி நம்ம வீட்டில் செய்கிறோமோ அதே மெத்தட் தான் கோவக்காவும் செய்வாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை அரைச்சி கூட ஊற்றலாம். ஆனால் வந்து நான் தக்காளியை அப்படியே தான் போட்டிருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி அரைச்சி ஊற்றுனிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தக்காளியும் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்துடணும். கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம், இல்லை நீட்டு வாக்குலேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 10 கோவக்காய் தான் நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடவும் கொஞ்சம் நிறையா தெரியுது. இது ரசம், தயிர், தயிர் சாதம், சாம்பார் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காவும் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும்.
நல்லா வதங்கி வரணும் கோவக்காவை நம்ம வெங்காயம் தக்காளியோட. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதே மாதிரி கோவக்காவையும் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக இந்த பொரியல் வந்து செஞ்சு பாருங்க, சூப்பராக சாப்பிடுவீங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக பிடிச்சி போயிடும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள், இல்லை தனி மிளகாய்த்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலாவோடு நல்லா போட்டு கோவக்காவை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த வதக்கிறதுலையே பாதி கோவக்காய் வெந்து வந்துடும். நீங்கள் இது வேணும்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் கரம் மசாலா சேர்த்துக்கல. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். கோவக்காய் நம்ம வதக்கிறதுலே நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி தாராளமாக நீங்கள் மூடி வச்சு கூட வதக்கலாம். அந்த அளவுக்கு இது நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது இதோட டேஸ்ட்டே. வதங்கி வரணும். தேவைக்கேற்பாப்புல தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நானும் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சு பார்த்தேன். சிம்பிளான மெத்தடில் தான் செஞ்சு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சில பேர் இதில் புளி கூட ஊற்றுவாங்க. அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. எங்கள் ஊர் சைடு புளி ஊற்ற மாட்டோம். நல்லா கொதித்து வரணும். நல்லா கோவக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக தண்ணி இந்த அளவுக்கு சுண்டி வந்த பிறகு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வந்து தேங்காய் பெருஞ்சீரகத்தை அந்த மசாலாவோட நல்லா கிளறி விட்டுடலாம். கோவக்காய் நல்லா வெந்து வந்ததுனால இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கோம். மூடி வச்சு நல்லா வதக்கிடலாம். கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான மெத்தடில் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரசத்துக்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசம், தயிர் சாதம் அந்த மாதிரிலாம்.
நல்லா வதங்கி தேங்காய்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து சாப்பிட வேண்டியது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக இன்னொரு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம் தான் அடிபொலி சூப்பர் கோவக்காய் பொரியல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.